திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. திருவோத்தூர் திருப்புகழ். தவர்வாட்டோமர சூலம் தரியா காதிய சூரும் தனியா சாகரமேழும் கிரியேழும். தவர்வாட்டோமர சூலம் தரியா காதிய சூரும் தனியா சாகரமேழும் கிரியேழும். சருகா காய்கதிர் வேலும் பொருகார் சேவலும் நீலன் தரிகூத்தாடிய மாவும் திணை காவல். சருகா காய்கதிர் வேலும் பொருகார் சேவலும் நீலன் தரிகூத்தாடிய மாவும் திணை காவல். தவர்வாட்டோமர சூலம் தரியா காதிய சூரும் தனியா சாகரமேழும் கிரியேழும். சருகா காய்கதிர் வேலும் பொருகார் சேவலும் நீலன் தரிகூத்தாடிய மாவும் திணை காவல். தரிகூத்தாடிய மாவும் திணை காவல். துவர்வாய் கானவர் மானும் சுரநாட்டாளொரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. துவர்வாய் கானவர் மானும் சுரநாட்டாளொரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. துணையா காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. துணையா காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. துவர்வாய் கானவர் மானும் சுரநாட்டாளொரு தேனும் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. துணையாய் காவல் வா செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. துணையாய் காவல் செய்வாய் என்றுணரா பாவிகள் பாலும் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. பவமாய் தானதுவாகும் பனைக்காய் தேமன நாறும் பழமாய் பார்மிசை வீழும் படிவேதம். பவமாய் தானதுவாகும் பனைக்காய் தேமனம் நாறும் பழமாய் பார்மிசை வீழும் படிவேதம். படியா பாதக பாயன்று யூடா பேதைகள் கேசம் பரிகோபாலிகள் யாரும் கழுவேற. படியா பாதகர் பாயன்றி யூடா பேதைகள் கேசம் பரிகோபாலிகள் யாரும் கழுவேற. பவமாய் தானதுவாகும் பனைக்காய் தேமனாரும் பழமாய் பார்மிசை வீழும் படிவேதம். படியா பாதகர் பாயன்று ஊடா பேதைகள் கேசம் பரிகோபாலிகள் யாரும் கழுவேற. பரிகோபாலிகள் யாரும் கழுவேற. சிவமாய் தேனமுதூறும் திருவாய் காலொளி சேர்வென் திருநீற்றால் அமராடும் சிறியோனே. சிவமாய் தேனமுதூறும் திருவாக்காலொளி சேர்வென் திருநீற்றால் அமராடும் சிறியோனே. செழுநீர் செய்நதி யாரம் கொழியா கோமல வீசும் திருவோத்தூர் தனில் மேவும் பெருமாளே. செழுநீர் செய்நதி யாரம் கொழியா கோமலம் வீசும் திருவோத்தூதனில் மேவும் பெருமாளே. சிவமாய் தேனமுதூறும் திருவாக்காலொளி சேர்வென் திருநீற்றால் அமராடும் சிறியோனே. செழுநீர் செய்நதி யாரம் கொழியா கோமலம் வீசும் திருவோத்தூர் தன்னில் மேவும் பெருமாளே. திருவோத்தூர் தன்னில் மேவும் பெருமாளே. திருவோத்தூர் தன்னில் மேவும் பெருமாளே.